ஓம் நமோ நாராயணாயே. Welcome to Tharnika angel channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உங்களால் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே பார்த்து தெரிஞ்சு பயன்பெற முடியும். என்னோடய வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டவுட்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் முழுவதும் நாம் வந்து பின்பற்ற வேண்டிய ஒரு சில முக்கிய விஷயங்களை பற்றி தான் நான் வந்து இந்த வீடியோவில் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அது என்னன்றதை பார்க்கலாம். மார்கழி மாதம்னா நம்ம வந்து கோலம் போடுறது, விளக்கேற்றுறது, இது ரெண்டு தான் நம்ம வந்து பின்பற்றுவோம். இன்னும் மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பெருமாள் கோவில் பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்கவங்க பெருமாள் கோவிலுக்கு போவாங்க. முடியாதவங்க வீட்டிலையே சாமி கும்பிடுவாங்க. இது மட்டும்தான் நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதத்தில் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற விஷயம். இது தவிர நான் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயந்தான் சொல்ல போகிறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு மார்கழி மாதமும் தொடர்ந்து செய்யுங்க, இது ரொம்ப நல்லது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் எழுந்துப்போம். காலையில் எழுந்து குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு அப்புறம் வாசப்படியில் கோலத்துக்கு மேலே விளக்கு ஏற்றுவோம். அப்புறமா பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றுவோம். விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பஞ்சபாத்திரம் வச்சுருப்போம். அந்த பஞ்சபாத்திரம் டம்ளரில் வந்து தண்ணி புதுசாக தண்ணி வந்து நிறச்சிக்குங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரே ஒரு துளசி இலைங்க. இந்த துளசி இலையும் பச்சை கற்பூரமும் இந்த பஞ்ச பாத்திரத்தில் வச்சு வழிபடுங்க. தினமும் வந்து தண்ணியை மாற்றிட்டு திரும்பவும் பச்சை கற்பூரமும் திரும்பவும் ஒரு துளசி இலையும் போட்டு வச்சுக்கோங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம வந்து பெருமாளோட ஃபோட்டோ எல்லார் வீட்லேயுமே இருக்கும். யார் வீட்லேயுமே இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. எல்லார் வீட்லேயுமே நம்ம பெருமாள் ஃபோட்டோ வந்து வச்சு வழிபடுவோம். அதாவது இந்த பெருமாள் ஃபோட்டோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தினமும் இந்த பெருமாள் ஃபோட்டோவுக்கு நாம் துளசி இலையை வச்சு வழிபடணும். இவ்வளோதாங்க. இது ரெண்டு மட்டும்தான். பஞ்ச பாத்திரத்தில் புதுசாக தண்ணி பிடிச்சி அதில் வந்து ஒரு பச்சை கற்பூரம் ஒரு துண்டு கொஞ்சமாக நசுக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு இலை துளசி இலையை போட்டுருங்க. அவ்வளோதாங்க. அப்புறமா பெருமாள் ஃபோட்டோ வச்சுருக்கவங்க பெருமாள் ஃபோட்டோக்கு ஒரே ஒரு துளசி இலையை டெய்லியுமே வச்சு வழிபடுங்க. அப்புறமா விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நாம் வந்து பெருமாள் கோவிலுக்கு போகிற வழக்கம் வச்சுருந்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு வழிபடுங்க. அது இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எல்லா பெருமாள் கோவில்லையுமே வந்து இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை வந்து படிப்பாங்க. இந்த திருப்பாவை படிக்கிறதுல நம்ம வந்து கலந்துக்கிட்டால் நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அந்த திருப்பாவை புக்கு வச்சு வாசித்தாலே ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து ஆண்டாளம்மா நம்மளுக்கு செல்வ வளத்தையும் பண தட்டுப்பாடும் இல்லாமல் நம்மளை நல்லபடியாக வாழ வைப்பாங்க. நீங்கள் வந்து இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா பெருமாள் கோவில்லையுமே இந்த விடிய காலையில் 5 மணிக்கு மேலே திருப்பாவை கண்டிப்பாக படிப்பாங்க. கோவில் போயிட்டு திருப்பாவை படிக்க முடியாதவங்க கூட நம்ம வீட்டிலையே திருப்பாவை புக்கு வாங்கி வச்சு தினமுமே ஒரு நாளைக்கு 30 பாட்டு பாட முடியாதவங்க ஒரு ஒரு நாளைக்கும் ஒவ்வொரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை பார்த்து இன்றைக்கி எத்தனாவது நாளுன்னு பார்த்து அந்த நாளுக்குரிய பாட்டை நம்ம படித்தாலே போதும். 30 நாளைக்கு 30 பாட்டு, அவ்வளோதாங்க. இதை படித்து நம்ம ஆண்டாள் அம்மாவோட அருளை வந்து நம்ம வந்து பெறலாம். ஓகேங்களா? இதுதாங்க நம்மளோட மார்கழி மாதத்துக்கான வழிபாடு. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன் அதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம்.